ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. அதாவது நம்ம இந்த பூமியில் இருக்கிறதுனால தான் சூரிய பகவானோட பெயர்ச்சி பற்றி பேசுகிறோம். ஆக்சுவலாக சூரிய பகவானுக்கு பெயர்ச்சியெல்லாம் கிடையாது, எந்த கிரகத்துக்குமே பெயர்ச்சி கிடையாது. நம்ம பூலோகத்தில் இருக்கிறதுனால இந்த பூமியிலேருந்து பார்க்கும்போது நீள்வட்ட பாதையில் இந்த பூமி சுழல்றதுனால தான் இந்த இது. அந்த வகையில் பித்ருக்காரகன், ஆத்மகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவான் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கடக ராசியில், அதாவது சந்திர பகவானின் ராசியில் பிரயாணம் பண்ண போகிறார். ரொம்ப அற்புதமானது. ஏன்னா தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிச்சிடுறது. ஆறு மாதம் தட்சிணாயன புண்ணிய காலம். எல்லாமே புண்ணிய காலம் தான். உத்தராயண புண்ணிய காலம், ச தட்சிணாயன புண்ணிய காலம். இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் இது முதல் மாதம், கடக மாதத்தில் தான் இந்த சூரிய பகவான் பிரவே பிரவேசம் பண்ண போகிறார். அந்த வகையில் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். எதுக்கு இவ்வளோ நாள் தான், கொஞ்சோண்டு நாள் அப்படின்னா, புனர்பூசம் நாலாம் பாதம் மட்டும்தான் இந்த கடகராசியில் வரும். மீதி மூணு பாதம் மிதுன ராசியில் போயிடும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். அடுத்தபடியாக மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் புத பகவானின் ஆயில்யம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு நன்மைகள் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிச்சுடுத்து அப்படின்னாலே இந்த ஆடி மாதம், ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா அம்மனோட இதுதான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். கூழ் வார்க்கிறது அது இதுன்னு ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்து ஆவணி மாதம் பிள்ளையார் வந்துடுவார். புரட்டாசி மாதம் நவராத்திரி, ஐப்பசி மாதம் தீபாவளி, கார்த்திகை மாதம் கார்த்திகை தீபம், மார்கழி மாதம் கேட்கவே வேண்டாம் ஆண்டாள் திருப்பாவை, இது எல்லாமே இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வருது. அந்த வகையில் இந்த கடகராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த மாதம் முழுவதும் இந்த சூரிய பகவானோட ஒரு பிரார்த்தனை நம்ம வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன அப்படின்னா ஒரு ஸ்லோகம், அற்புதமான ஒரு ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை சொல்ல சொல்ல நம்மளோட உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அது என்ன வகையான ஸ்லோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் நம சூர்யாய பித்ருதேவாய சத்ரு சம்ஹாரினே நமக. ஓம் நம சூர்யாய பித்ருதேவாய சத்ரு சம்ஹாரினே நமக.
மறுபடியும் சொல்கிறேன் உங்களுக்காக, ஓம் நம சூர்யாய பித்ருதேவாய சத்ரு சம்ஹாரினே நமக. இதை வந்து தினந்தோறும் ஒரு பதினோரு தடவை சொல்லிட்டு ஆத்ம பிரதட்சணம் சூரிய பகவானை பண்ணின்னு வச்சுக்கோங்க. ரெண்டு ஆத்ம பிரதட்சணம் ரொம்ப அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சூரிய பகவான் கடகராசியில் இருந்துக்கிட்டு என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படின்னு தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. ஆடி மாதம் வந்தாலே இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பமே உங்களுக்கு அமர்க்கலாம். ஏன் அப்படின்னா இந்த சூரிய பகவான் உங்களுக்கு லாபாதிபதி. நிறைய பேர் வந்து சரராசிக்கு சரலக்னத்துக்கு பாதகாதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அதெல்லாம் பற்றி குழப்பிக்காதீங்க. லக்னத்துக்கு தான் சொல்லணும் எப்போவுமே. லக்னத்துக்கு தான் பாதகாதிபதி மாரகாதிபதி. அப்படி பார்த்தா ஒவ்வொரு விஷயத்துலையும் ஜோதிடம் ஏகப்பட்டது. ஒரு கிரகம் எங்க எந்த வீட்டில் உட்கார்ந்துருக்கு, அந்த வீட்டுக்கு அதிபதி யாரு, அந்த வீட்டுக்கு அதிபதி எங்க இருக்கார், அவர் எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்கார், எந்த நட்சத்திர சாரத்தில் அது எப்படி இருந்தால் விசேஷம், இப்படி ஒன்று ஒன்றா நம்ம டீப்பாக ஆராய்ச்சி பண்ணிட்டு போனோம்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம், தலை சுத்தும். இன்னைக்கு என்ன வேலை, நாளைக்கு என்ன வேலை, இதை மட்டும் பார்த்து போயிட்டே இருக்கணும். அப்போதான் உச்சிதம். அதுக்குத்தான் ரிஷிகள்லாம் வந்து மறைந்து சில வேலைகளெல்லாம் நமக்கு செஞ்சு கொடுத்தாங்க. பரிகாரங்கள்னு. பரிகாரங்கள்ங்கிறது சும்மா கிடையாது. ஒரு கோவில் இருக்கு, ஒவ்வொரு கோவிலும் பெரிய அளவில் இருக்கு. தஞ்சை பெரிய கோயில், நீங்கள் ரெண்டு பிரதட்சணம் வெளி பிரதட்சணம் பண்ணிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வெளி பிரகாரத்தை ஒரு ரெண்டு மூணு தடவை பண்ணிட்டீங்கன்னா சுகர் உங்களுக்கு வரவே வராது. ஏன்னா அவ்வளோ வாக்கிங், அது அற்புதமான வாக்கிங். அதுக்காக தான் அதெல்லாம் கொண்டு வந்தது. ராஜராஜ சோழன் எல்லாருமே சேர சோழ பாண்டியன் மூணு பேரும் முட்டாள் கிடையாது. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் அதெல்லாம் வேஸ்ட்டு, இந்த இவ்வளோ பெரிய கோவில் கட்டி இப்படிலாம் பண்ணுறதுக்கு மருத்துவமனை கட்டலாம், அது பண்ணலாம் அப்படின்னு. ஏங்க மருத்துவமனை எதுக்குங்க? நீங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் மருத்துவமனையே தேவையில்லை, மருத்துவர்களுக்கே வேலை இருக்காது. உங்கள் உடம்பு கெட்டு போகிறதுனால தான் மருத்துவரை தேடுறீங்க, மருத்துவ வேணும் அப்படிங்கிறனால தான் மருத்துவமனையை தேடுறீங்க. உடம்ப நல்லா வச்சுக்கணுங்கிறதுக்காக தான் அந்த பாண்டிய மன்னர்கள், சேரன் சோழன் எல்லாருமே என்ன பண்ணினாங்க, பெரிய பெரிய கோயிலை கட்டி விட்டாங்க. ஏன்னா நீ வாக்கிங் போ, கடவுள் வழிபாட்டோட வாக்கிங் போ அப்படின்னு சொல்றாங்க, ஆன்மீகமாக செய் அப்படின்னு. அப்போ நம்ம இதெல்லாம் செய்யும் போதே சுகர் பேஷண்ட் கிடையாது, பிபி பேஷண்ட் கிடையாது, அப்போ ஒன்றுமே வராது. உடம்பு ஆரோக்கியமாக இருந்தது அந்த காலத்தில். இந்த காலத்தில் எல்லாமே வந்து கஷ்ட ஜீவனம். அந்த வகையில் இந்த லாபாதிபதி சூரிய பகவான் இதுவரைக்கும் எங்க இருந்தாருன்னா உங்களோட பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற ஒன்பதாம் இடத்துல இருந்து குருவோட இணைந்து ஒரு யோகத்தை கொடுத்தார். பரவாயில்லைங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏதோ. ஆனால் குரு கொஞ்சம் அஸ்தமன காலத்தில் இருந்தனால உங்களுக்கு பெரிய அளவில் மாற்றங்கள் வரல. அஸ்தமான காலம் முடிஞ்சோடனே உதயமானோடனே உங்களுக்கு எல்லா மாற்றங்களும் கண்டிப்பாக. அந்த வகையில் இந்த பாக்கியஸ்தானத்தை விட்டு விலகக்கூடிய சூரிய பகவான் இப்போ எங்கே வர்றாருன்னா ஜீவனஸ்தானம். ஜீவனஸ்தானம்னா என்ன? சும்மா கிடையாதுங்க. நம்மளோட உயிர் ஆத்மா எல்லாமே நல்லா ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு ஜீவனம் தான் முக்கியம். சாப்பாடு இல்லைன்னா அப்புறம் என்ன இருக்குது? எல்லாமே ஒன்று ஒரு ஜான் வயத்துக்காக தான் போராடின்னு இருக்கோம். பசி இல்லைன்னா எவன் சாப்பிட இது பண்ண போகிறான்? உழைப்பானா? உழைக்கவே மாட்டான். ஒரு வேலையும் வேண்டாம். இருக்க துளியோண்டு இடம் இருந்தால் போதும், போட்டுக்க ட்ரெஸ் கொஞ்சம் இருந்தால் போதும். சாப்பாடு வேணும், உடம்பு உழைக்கிறதுக்கு ஒரு இது வேணுங்கிறதுனால தான் நம்ம ஜீவனத்துக்கே அலையிறோம். அப்போ இந்த ஜீவனஸ்தானத்துக்கு வரக்கூடிய லாபாதிபதி உங்களோட ஜீவனத்தை அதுவும் திக்பலம் அடைந்து உபஜயஸ்தானங்கள்ல இதுவும் ஒன்று, மூணு ஆறு பத்து பதினொன்று. ஸோ அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக பெரிய பாக்கியம் கிடைக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் வைக்கிறது தான். ஏன்னா ஆளுமை நிறைந்த ஒரு கிரகம் பத்தாம் இடத்துக்கு வராருன்னா சும்மாவா? ஆளுமை நீங்கள் வைக்கிறது தான், இப்படித்தான் பண்ணணும் அப்படிம்பீங்க. ஒவ்வொரு வேலையும் அற்புதமாக இருக்கும். தொழில் வியாபாரம் சூப்பராக இருக்கும். ஜீவனத்தை எப்படி விருத்தி அடைய வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். குடும்பத்தில் குழப்பங்கள் குறையும். ஏன்னா அப்போ தான் நீங்கள் ஜீவனத்துக்காக சில வேலைகளை செய்வீங்க. குடும்பத்தில் ஒரே சண்டை சண்டை சண்டை, காலையில் எழுந்தா சண்டை, மத்தியானம் எழுந்தா சண்டை, சாயந்தரம் எழுந்தா சண்டைன்னா அவன் எப்படி ஜீவனத்தை பார்ப்பான்? சண்டையை தீர்த்து வைக்கிறது தான் சரியாக இருக்கும். ஜீவனம் விருத்தி அடையும். பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மூன்று ஆறு கூடிய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். முயற்சிகள் பலிதமாகும். அதன் மூலமாக ஒரு வருமானம் கிடைக்கும். உத்தியோகத்தில் ஆளுமை நீடிக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். கடன் சுமை குறையும். இதெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நாலு ஐந்து குடை அதிபதி சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் இவர் டிராவல் பண்றார். விருப்பங்கள் பூர்த்தியாகும். பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். ஆன்மீக பயணங்கள் கைகூடும். கண்டிப்பாக ஆன்மீக பயணங்கள் நீங்கள் திட்டம் போட்டு நீங்கள் குலதெய்வத்தை பார்க்கறதுக்கு, இல்லைன்னா ஒரு நீண்ட நாள் பிரார்த்தனைகள், நீண்ட நாள் டூர், காசி ராமேஸ்வரம் போகிறது, கண்டிப்பாக அழகாக போயிட்டு அழகாக தரிசனம் பண்ணிட்டு வருவீங்க. பகவானோட அனுகிரகம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா பூர்வ புண்ணியஸ்தான அதிபதி அவரோட நட்சத்திர சாரத்தில் இவர் டிராவல் பண்ணுறார். கண்டிப்பாக பெரிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். அதே உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். குழந்தைகள் ஆதரவாக இருப்பாங்க. குழந்தைகளோட முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல குரு பகவான். மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஒன்பது பன்னிரெண்டு கூடிய அதிபதி புத பகவானின் நட்சத்திர சாரமான ஆயில நட்சத்திர சாரத்தில் வரும்போது தந்தையார் உங்களுக்கு முழு சப்போர்ட் பண்ணுவார். அதேமாதிரி தந்தையார் வழி உறவினர்கள்லாம் ஆதரவாக இருப்பாங்க. பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு எடுக்கிற காரியங்கள்லாம் கொஞ்சம் செலவை கொடுத்தா கூட ஒரு அற்புதமான ஒரு மன நிறைவை கொடுக்கும். ஏன்னா விரையாதிபதி அவரோட நட்சத்திர சாரம், பாக்யாதிபதி விரையாதிபதி. இந்த அதாவது விரயம் எதுக்காக உங்களுக்கு வருதுன்னா அந்த பாக்கியத்தை அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் விரயம் வரும்.
விரயம்னா செலவு. அந்த செலவு எப்படி வரும்? அந்த பாக்கியத்தை அனுபவிக்கிறதுக்கு. ஸோ ஒரு நல்ல நல்ல விருப்பங்கள் பூர்த்தியாகும். படிக்கிற குழந்தைகளுக்கும் ஒரு அறிவுத்திறன் விருத்தியாகும். இப்படித்தான் படிக்கணும், இந்த மாதிரி இந்த நேரத்தில் நம்ம படித்தா நல்லதுன்னு அவங்களுக்கே ஒரு தாட் வரும், நல்லா படிப்பாங்க. அதுமாரி அச்சுத்துறையில் இருக்கிறவங்க, பிரிண்டர்ஸ், அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்பு. அடுத்தபடி இந்த எழுத்து கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல முன்னேற்றம் அருமையாக கிடைக்கும். ஏன்னா ஜீவனத்தை விருத்தி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப பிரச்சனையே கிடையாது, ரொம்ப பெரிய பரிகாரம்லாம் பண்ண வேண்டாம். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறுலேருந்து ஏழு சூரிய ஹோரையில் நெய் தீபம் ஏற்றுங்கோ. பித்ருக்காரகனுக்கு, ஆத்மகாரனுக்கு ரெண்டு ஆத்ம பிரதட்சணம் பண்ணுங்கோ. நெய் தீபம் வாரா வாரம் ஞாயிற்றுக்கிழமை அது மட்டும் பண்ணுங்க. ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலமாக உங்களது லாபாதிபதி ஜீவனஸ்தானத்தில் திக்பலம் அடைந்து உபஜயஸ்தானங்களில் அமர்ந்து அற்புதமான ஒரு வெற்றியினை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.